இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் சனிப்பெயர்ச்சியை பற்றி பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல சனிப்பெயர்ச்சியை பற்றி மேலோட்டமாக பார்த்துடலாம். சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு மார்ச் 29, 2025 அன்னைக்கு காலையில் 2:31 மணி அளவில் பிரவேசம் பண்ண போகிறாரு. மீனராசியில் சனி பகவான் போகிற காலகட்டம் பிப்ரவரி 22, 2028 ஈவினிங்கில் 7:14 மணிக்கு முடிவடையுது. ஆனால் சனி பகவானின் பஞ்சாங்கங்களின் அடிப்படையில் சனியின் பிரவேச நேரங்களில் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். 2025ஆம் ஆண்டு சனிப்பெயர்ச்சி தேதிகளை வச்சு பார்த்தோம்னா மார்ச் 28, 2025 9:54 PM மாறுது. மேலும் சனி பகவானின் இந்த பிரவேசம் சுமார் 2.5 ஆண்டு காலம் நீடிக்குது. மற்ற கோள்கள் இலக்கங்களுன்னு ஒப்பிட்டு பார்க்குறது ரொம்ப முக்கியம். மீன ராசியில் மார்ச் 29ஆம் தேதி 2025 முதல் பிப்ரவரி 22, 2028 வரை இருக்க போகுது. இந்த 3 ஆண்டுகள் தோன்றினாலும் சரியான காலகட்டம் ஜூன் 2, 2027 முதல் அக்டோபர் 21, 2027 வரை சனி பகவானின் மீனராசிக்கு செல்லும் அதிசரம் காலம் இருக்குது. அது கொஞ்சம் இடைநீக்கம் செய்யப்படும். மேலும் பார்த்திங்கன்னா சனி பிரவேச காலகட்டங்களை பற்றி பார்த்துருவோம். முதல்ல மீனராசியில் 795 நாட்கள் இருக்க போகுது. மார்ச் 29, 2025 முதல் ஜூன் 2, 2027 வரை அதிசரம் என்ற பெயரில் மேசராசியில் பிரவேசம் பண்ணுற நாட்கள் 141 நாட்கள். ஜூன் 2, 2027 முதல் அக்டோபர் 21, 2027 வரை அதிசரம் காலத்திற்கு பின்னாடி மீனராசியில் இறுதி பிரவேசம் அந்த கால நாட்கள் 124 நாட்கள். அக்டோபர் 21, 2027 பிப்ரவரி 28, 2028 வரை மீனராசியில் சனி பகவான் இருக்கக்கூடிய மொத்த காலம் சனி பகவான் மீனராசியில் மொத்தம் 919 நாட்கள் போகுது. இது சுமார் 2.5 ஆண்டு காலம் இருக்க போகுது. சனி பகவான் மீனராசியில் பிரவேசம் ஆறது ஆன்மீகம் மற்றும் மோட்சம் தொடர்பான ராசியாக இந்த மீனராசி இருக்குது. நீங்கள் முக்கியமான மாற்றங்களை பார்க்க போகிறீங்க.
சனி பகவானின் தாக்கம் பலர் ஆன்மீக பழக்க வழக்கங்களில் அந்த பக்கம் கொண்டுட்டு போயிடும். சில பேர் சைவ உணவு அதை தேடுவாங்க. ஜோதிடம், ஆன்மீகம், யோகா, தியானம் மற்றும் பிற முழுமையான நடைமுறைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் இருக்கும். ராகு மற்றும் சனி பகவானின் இணைப்பு மார்ச் 29, 2025 முதல் மே 20, 2025 வரை சவால்களை உண்டாக்குது. அதுக்கு பின்னாடி நிலவர்த்தகம் மற்றும் பங்குச்சந்தைகள் மற்றும் சீராகும். இந்த காலகட்டத்தில் 2025 முதல் 2028 வரை குரு பகவான் பல ராசிகளில் பிரவேசம் பண்ண போகிறாரு. அதில் ரிஷபத்தில், மிதுனத்தில், கடகத்தில், சிம்மத்தில், கன்னியில் இருக்க போகிறாரு. அதிசாரம் காரணமாக அடிக்கடி இடம் மாறுதல்கள் முக்கியமாக முன்கூறுகளை அமோகமாக பாதிக்கும். குரு, சனி, ராகு மற்றும் கேது இந்த கோள்களின் பிரவேசங்கள் கலந்த தாக்கம் உங்களுக்கு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். சனி பகவான் பிரவேசத்தின் போது முன்னறிக்கைகளை 12 கட்டங்களாக பிரித்து ஒவ்வொரு சந்திர ராசிக்கும் விரிவான முன்னறிக்கைகளை இனி பார்க்கலாம். முதல் கட்டம் மார்ச் 29, 2025 முதல் மே 20, 2025 வரை. ரெண்டாம் கட்டம் மே 20, 2025 ஜூலை 13, 2025 வரை. மூன்றாம் கட்டம் ஜூலை 13, 2025 முதல் நவம்பர் 28, 2025 வரை. நான்காம் கட்டம் நவம்பர் 28, 2025 முதல் ஜூன் 1, 2026 வரை. அஞ்சாம் கட்டம் ஜூன் 1, 2026 முதல் ஜூலை 27, 2026 வரை. ஆறாம் கட்டம் ஜூலை 27, 2026 முதல் டிசம்பர் 11, 2026 வரை. ஏழாம் கட்டம் டிசம்பர் 11, 2026 முதல் ஏப்ரல் 13, 2027 வரை. எட்டாம் கட்டம் ஏப்ரல் 13, 2027 முதல் ஜூன் 2, 2027 வரை. ஒன்பதாம் கட்டம் ஜூன் 2, 2027 முதல் ஜூன் 25, 2027 வரை. பத்தாம் கட்டம் ஜூன் 25, 2027 முதல் ஆகஸ்ட் 9, 2027 வரை. பதினொன்றாம் கட்டம் ஆகஸ்ட் 9, 2027 முதல் நவம்பர் 26, 2027 வரை. பன்னிரெண்டாம் கட்டம் நவம்பர் 26, 2027 முதல் பிப்ரவரி 22, 2028 வரை. கன்னிராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் உங்களுக்கு மீன ராசியில் சனிப்பெயர்ச்சி ஏழாவது வீட்டில் நிகழப்போகுது. இந்த பயிற்சி பார்த்திங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி 2025 நடக்கும். மேலும் சனி ஜூன் 3, 2027 வரை மீனத்தில் இருக்கிறாரு. சனி உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து அஞ்சாவது வீட்டையும் ஆறாவது வீட்டையும் ஆட்சி செய்ய போகிறாரு.
உண்மை, ஒழுக்கம் மற்றும் நியாயம் இதனோடு தொடர்புடைய சனி இந்த காலகட்டத்தில் உங்களை ஏழாவது வீட்டில் பாதிக்கும் வகையில் இருக்குது. இந்த பயிற்சி பொறுப்பு, கடின உழைப்பு மற்றும் வெற்றிக்கான விதிகளை பின்பற்றுறது இதெல்லாம் வலியுறுத்துது. பிரார்த்தனை அல்லது ஆன்மீக பயிற்சி உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கலாம். கடினமான காலங்களில் உங்களை வழிநடத்தவும் இது உதவும். உத்தியோக வளர்ச்சியில் தடைகள் மற்றும் தாமதங்களை எதிர்பார்க்கலாம். நேர்மறையாக இருக்கணும். மனதை தளர விட வேணாம். பணிச்சுமை அதிகமாக இருக்கும். குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள்ள பணிகளை முடிக்க இயலுமா என்பதை உறுதிப்படுத்துங்க. சில சக ஊழியர்கள் அல்லது நெருங்கிய கூட்டாளிகள் நம்பகத்தகுந்தவர்களாக இருப்பாங்க. தொழில் முயற்சியில் கூடுதல் கவனம் தேவைப்படுது. தவறான புரிதல்களை தவிர்க்க விதிமுறைகளையும் வாடிக்கையாளர்களின் எதிர்பார்ப்புகளையும் தெளிவாக அறிந்து செயல்படணும். தவறான புரிதல்களை தவிர்க்க வெளிப்படையாகவும் நீங்கள் உங்களுக்கு நேர்மையாக நடந்துக்கிட்டாலே போதும். கடின உழைப்பு கண்டிப்பாக வெகுமதிகளை தரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் விரும்பும் ஒருவரின் உணர்வுகளை வெளிப்படுத்தவும் பிணைப்புகளை வலுப்படுத்தவும் சாதகமாக இருக்கும். உங்களை ஊக்குவிக்கும் அர்த்தமுள்ள உறவுகளை உருவாக்குவதற்கு வெளிப்படையான தொடர்பு தேவை. அதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். பெற்றோரின் ஆதரவு தாமதமாகும், ஆனால் நம்பிக்கையை இழக்க வேணாம். உங்கள் உறவை வலுப்படுத்த நீங்கள் சுதந்திரமாகவும் தன்னம்பிக்கையுடனும் செயல்படணும். எதற்கும் அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுங்க. யாரையும் எதற்கும் கட்டாயப்படுத்த வேணாம். மாறாக மன அமைதி மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சியில் கவனம் செலுத்துங்க. சில நேரங்களில் விஷயங்கள் உங்கள் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்டதாக இருக்கும் என்பதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். பதிலாக சூழ்நிலையை புரிஞ்சு நடங்க. அது உங்கள் உறவுகளுக்கும் மதிப்பு சேர்க்கும், நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும். இந்த பயிற்சி தம்பதிகளுக்கிடையே சிறந்த தொடர்பு மற்றும் புரிதலுக்கு வழிவகுக்கும். உங்கள் வாழ்க்கை துணையின் பாசம் மற்றும் ஆதரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பரஸ்பரம் நீங்களும் அன்பையும் ஆதரவையும் வழங்கலாம். ஒருவருக்கொருவர் நெருக்கமான தொடர்பை வளர்க்கலாம். சூழ்நிலைகளுக்கு ஏற்ப நடந்து கொள்வதன் மூலம் உறவில் சமரசத்தை காணலாம். உறவில் மன அமைதியையும் நல்லிணக்கத்தையும் கொண்டு வரலாம். சவாலான காலங்களில் ஒருவருக்கொருவர் துணையாக இருக்கவும் இது சவால்களை எளிதாக்கவும் பிணைப்புகளை வலுப்படுத்தவும் உதவும். நீங்கள் சம்பாதிக்கும் திறனுக்கு பெயர் பெற்றவங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் திறமையுடன் சம்பாதிப்பீங்க. நிலையான வருமான ஒப்பந்தத்தை எதிர்பார்க்கலாம். இது எதிர்காலத்தை திட்டமிட ஒரு சிறந்த காலகட்டமாக அமையக்கூடும். உங்களுக்கு மன அமைதியை தரும். உங்கள் மனைவியின் நல்வாழ்வு அல்லது உங்களின் சொந்த நலனுக்காக நீங்கள் அதிக முதலீடு செய்யலாம். ஆனால் உங்கள் பட்ஜெட்டை மனதில் வச்சு ஊக வணிகம் மற்றும் சரக்கு வர்த்தகம் நேர்மையான முடிவுகளை தரலாம். ஆனால் எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன்னாடி எச்சரிக்கையாக இருக்கணும். உண்மையான தேவைகளை கருதப்படாத சில விஷயங்களுக்காக செலவு செய்வதை நீங்கள் தவிர்க்கணும். நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் உங்கள் எதிர்காலத்திற்கு அடித்தளமாக இருக்கும். கடினமாக உழைப்பதன் மூலம் சாதனைகளை படைக்கலாம். உங்கள் கவனத்திறன் மற்றும் அர்ப்பணிப்பு உங்கள் வெற்றி படியில் ஏற வைக்கும். நீங்கள் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் பட்சத்தில் வெற்றிக்கான சாதகமான வாய்ப்பு இருக்குது. கவனத்திறனை வளர்த்துக்கொள்வதன் மூலம் வெற்றியை அடைய முடியும். உங்களில் சிலர் நீங்கள் தேர்ந்தெடுத்த துறைகளில் பிரகாசிக்கக்கூடிய திறனை கொண்டிருக்கலாம். நீங்கள் ஆராய்ச்சி கல்வியில் ஈடுபட்டிருந்தால் நல்ல முடிவுகளையும் அங்கீகாரத்தையும் எதிர்பார்க்கலாம். உங்கள் அர்ப்பணிப்பு பணி பார்த்தீங்கன்னா உங்கள் துறையில் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். வெளிநாட்டில் உயர்கல்வி படிக்க விரும்பும் மாணவர்களாக இருந்தீங்கன்னா பிரகாசமான எதிர்காலம் உங்களுக்கு இருக்குது. உங்கள் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமானது. அதனால் அதை நன்கு நீங்கள் பார்த்துக்கணும். முறையான தூக்கம் தேவை. அப்போ தான் உங்களுக்கு உடல் உபாதையிலிருந்து சற்று ரிலீஃப் கிடைக்கும். நோய் சிறியதாக இருந்தாலும் ஆரம்ப கட்டத்திலேயே கண்டறிஞ்சு நோய் பெரிதாக விடாமல் பார்த்துக்கிறங்க. மருத்துவரை அணுகுங்க, அதான் நல்லது. ஏராளமான பழங்கள் மற்றும் காய்கறிகளை சீரான உணவை நீங்கள் சாப்பிடணும். அதிகப்படியான சர்க்கரை மற்றும் ஆல்கஹாலை தவிர்த்துருங்க. இது ஆரோக்கியத்தை கெடுக்கும். உங்கள் முழங்கால்கள் மற்றும் எலும்புகளுக்கு கவனம் செலுத்தணும். வலுவான எலும்புகள் மற்றும் மூட்டுகளுக்கு உங்கள் உணவில் பச்சை இலை காய்கறிகளை சேர்த்துக்கணும். உடற்பயிற்சியை மேற்கொள்ளணும். உடற்பயிற்சி மற்றும் விறுவிறுப்பான நடைப்பயிற்சி கூட கலோரிகளை எரிக்கவும் நீரிழிவை போக்கவும் உதவும். உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் மேம்படுத்த கவனமுடன் செயல்படணும். சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவு தானம் செய்யணும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், அனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செஞ்சு தினமும் ஹனுமன் சாலிசாவை படிக்கவும் கேட்கவும் நீங்கள் ஆரம்பிக்கணும். சனிக்கிழமைகளில் ஏழைகள் மற்றும் வீடு இல்லாதவங்களுக்கு போர்வைகள் மற்றும் துணிகளை தானம் செய்யணும். சனிக்கிழமைகளில் மது மற்றும் அசைவ உணவுகளை தவிர்த்துருங்க. நாய்கள், காக்கைகள் மற்றும் பறவைகளுக்கு சனிக்கிழமைகளில் உணவு மற்றும் தண்ணீரை கொடுங்க. முதியவர்களுக்கு தொண்டு செய்யுங்க. இதுவரை இந்த பதிவில் கன்னிராசி அன்பர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலனை முழுமையாக பார்த்தோம். விடா முயற்சி விஸ்வரூப வெற்றி அளிக்கும்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.